பாட்டாளி மக்கள் கட்சியில இதுவே வேறு ஒருவராக இருந்திருந்தால் இந்த நிலையில் இருந்திருக்க முடியுமா? Ramadoss தன்னுடைய கட்சியை பலப்படுத்துவதற்கான எல்லா முயற்சியையும் ஒவ்வொரு தேர்தலிலும் எடுத்துக்கொண்டே இருப்பார். ஒரு தேர்தல் கூட விட்டு வைக்கவே மாட்டார் சார் அவரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல மாற்றம் முன்னேற்றம் Anbumani ன்னு முழக்கத்தை முன் வச்சு தேர்தலை சந்திச்சீங்க. பல தொகுதியில டெபாசிட்டே கிடைக்கல. நீங்க வந்து திமுக கூட்டணியில இடம்பெற்றால்தான் வெற்றி பெற முடியும் என்கிற அந்த சூழலுக்கு Ramadoss வந்திருக்கிறார். மீண்டும் ஒரு முறை அமில பரீட்சைக்கு தயாராக கூடாது. Anbumani Ramadoss கட்சி எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை, குட்டிச்சுவர் ஆனாலும் பரவாயில்லை, நம் மீது இருக்கிற வழக்கு எந்த வகையிலும் நம்மை பாதித்து விடாமல் இருந்தால் போதும் என்று அவர் கருதுகிறார். திமுக கூட்டணியில நூறு விழுக்காடு அகாமடேட் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கா அப்படின்னு கேட்டா தேமுதிகவை அகாமடேட் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு, பாமகவை அகாமடேட் பண்றதுக்கான.
ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜெயலலிதா அவர்கள் மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒண்ணு உருவாக்கி மீண்டும் ஆட்சியை பிடித்தாங்களே, இதே மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி திமுக வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோட சேராம ஏதாவது ஒரு பிளான் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
விசிகாவை தூக்கி போட்டு பாமகவை சேர்த்துக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடாது.